Perunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாங்கம். அசுரரை வென்ற இடம் அது, அசுரரை வென்ற இடம், தேவரை காத்த இடம். திருச்செந்தூரில் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். நம்ம கடவுளை எப்போ நினைப்போம்னா, கஷ்டம் வந்தால் தான் கடவுள் நினைப்போம். கஷ்டம் இல்லைன்னா கடவுள் நினைக்க மாட்டோம். அதை இப்போ நாம் பஸ்ஸுக்கு போகிறோம், போன உடனே பஸ் வந்துடுது. அப்பா மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், போயிடுவோம். போயிட்டு நம்ம வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு வந்துடுவோம். மறுநாள் பஸ்ஸுக்கு வந்து நிற்போம். அப்போ அது சொல்லுவார், பஸ்ஸு போயிடுத்துங்க இப்போ தான் அப்படின்னு. பஸ்ஸு போயிடுதா? அட கடவுளே, என்ன சோதனை இது, நான் பத்தரை மணிக்கெல்லாம் போகணுமே, நான் என்ன செய்வேன், என்ன ஆண்டவன் என்ன இப்படி சோதிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்னன்னு கேட்டால், பஸ்ஸு நின்ன உடனே வந்துட்டா மகிழ்ச்சி, பஸ்ஸு போயிட்டா கடவுளை நினைக்கிறாங்க. ஏன் அப்போ கஷ்டம் வந்துடுது. அதனால்தான் கஷ்டம் வரும்போது தான் கடவுளை நினைப்பார்கள். கஷ்டம்னு ஒன்று வந்தபோது ஆராய்ந்தால் அறிவு தெளிவு பெறும். என் மகான்கள் சொல்கிறாங்க. கஷ்டம்னு ஒன்று வர பார்த்து நாம் அப்போ தான் ஆராயணுமா, உணரணுமா. உணர்ந்தால் அறிவு தெளிவு பெறும். அழி அறிவு தெளிவு பெறத்துக்கு தான் இங்கே ஆண்டவன் கஷ்டத்தை கொடுக்குறான். பாரத போரில் பாரத போர் முடிஞ்சு பாரத போர் முடிஞ்சு போச்சு. தர்மருக்கு பட்டம் சூட்டுறாங்க. பட்டம் சூட்டியாச்சு. அப்போ மகாவிஷ்ணு சொல்கிறாரு, அடே வீமா, அடே தர்மா, அர்ஜுனா, நகுல சகாதேவா, நான் வந்த வேலை முடிஞ்சு போச்சு, ஆகையினால உங்களுக்கு பட்டம் சூட்டிட்டேன், இனிமேல் நான் துபாரிக்கு நான் என்னோட தேசத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். எல்லோரும் விடை கொடுக்குறாங்க. அந்த நேரத்தில் ஒரு முகம் மட்டும் வாடி இருக்குது, முகம் வாடி இருக்குது. நேராக போனார் மகாவிஷ்ணு. அத்தை என்ன காரணம், ஏன் நீங்கள் மனம் வாடி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவங்க சொன்னாங்க, கண்ணா எனக்கு ஒரு வரம் நீ தர வேண்டும். பாரத போரை முடிச்சது பெருசு இல்லை, எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு கண்ணா என்ன சொல்றாரு, அத்தை உனக்கு இல்லாத வரமா, ஓராயிரம் வரங்கள் கர்ணனுக்கு ம கதி மோட்சம் கொடுக்கணுமா, நீ நாட்டை சிறப்பாக ஆளணுமா, ஐஸ்வர்யத்தோடு இருக்கணுமா, பெரிய அரண்மனையில் நீ வாழணுமா, சொல்லு உனக்கு என்ன வர வேணுமானாலும் தருகிறேன் அப்படின்றாரு மகாவிஷ்ணு. கண்ணா எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. கேளு அத்தை, எது வேணாலும் கேளு அப்படின்னு. அப்ப இவர் கண்ணா என்ன பண்றாரு, என்னமோ எதிர்பார்க்கிறார், என்னமோ பெருசாக கேட்க போறாங்க, எதை கடன் கேட்கட்டும். ஏன்னா பிறந்த நாள்ல இருந்து பாரத போர் முடிகிற வரைக்கும் கஷ்டப்பட்டவங்க, இனி அந்த இனி அவங்களுக்கு எந்த வரம் வேணாலும் கொடுப்போம் அப்படின்னு அவர் கேட்கிறார். கண்ணா எனக்கு என்ன வரம் வேண்டும் என்றால் கஷ்டங்களும் துன்பங்களும் எனக்கு வேண்டும் என்று நீ வரம் கொடுக்க வேண்டும் அப்படின்னாங்க. கண்ணனுக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு மகாவிஷ்ணு. ஆ கஷ்டம் மாம் பட்ட கஷ்டம் போதாதா, கஷ்டங்களும் துன்பங்களும் தான் எனக்கு வரமாக வேண்டும் கேட்டாங்க. அவர் ஒரு மாதிரி ஆயிட்டாரு. யாரு? மகாவிஷ்ணு. அத்தை நீ பட்ட கஷ்டம் போதாதா, பட்ட கஷ்டம் உனக்கு போதாதா? சின்ன சிறு வயதில் கர்ணனை ஈன்றெடுத்தாய், சின்ன சிறு வயதில் கர்ணனை ஈன்றெடுத்தாய், இன்னும் கஷ்டம் வேண்டுமா அத்தை, இன்னும் கஷ்டம் வேண்டுமா அப்படின்னார். நீ சின்ன குழந்தையாக ஒரு பதினாறு வயசு ஏழு வயசு குழந்தையாக இருக்கும்போது பால பருவத்திலே கர்ணனை நீ பெற்றெடுத்தாய், அதுவே பெரிய கஷ்டம். அந்த குழந்தைய நீ பால் ஊட்டி சீராட்டி வளர்க்க முடியாத அன்னைக்கே உன் மனசுல ஒரு கஷ்டம் வந்து போச்சு. எப்ப ஏழு வயசு எட்டு வயசு இருக்கும்போது பால பருவத்திலேயே நீ பட்ட கஷ்டம் போதாதா, சின்ன வயசுலேயே கர்ணனை பெற்று ஆத்துல விட்டுட்ட. ஆமா, இன்னும் உனக்கு கஷ்டம் வேண்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, பாரத போரிலேன் பேரனை பலி கொடுத்தாய், பாரத போரிலேன் பேரனை பலி கொடுத்தாய், இன்னும் கஷ்டம் வேண்டுமா அத்தை, இன்னும் கஷ்டம் வேண்டுமா அப்படின்றார். யாரு? மகாவிஷ்ணு. பாரத போர்ல படாத கஷ்டப்பட்ட துரியோதனை எவ்வளோ கஷ்டப்படுத்தினான். பதிமூன்று வருஷம் காட்டுக்கு போனீங்க, பசி பட்டினியா கடந்தீங்க. பீமனுக்கு பசி வரும்போது நடுங்குவீங்க, பயப்படுவீங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு சொல்லிக்கலாம், பீமன் பசி தாங்க மாட்டான், அவனுக்கு வீடுதோறும் போய் இறந்து ஆகாரம் கொண்டு வந்து கொடுப்பீங்க. பீமனுக்கு ஒரு ஆள் மட்டும் சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்க மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பாகம், பீமனுக்கு ஒரு பாகம் கொடுத்து அவன் பசி வரும்போதெல்லாம் அஞ்சுனீங்க, நடுங்குனீங்க, கெஞ்சினீங்க, பயந்தீங்க, இழைச்சிங்க.
இவ்வளோ கஷ்டப்பட்டம்மா. பேரன அபிமன்யன், கடோர்கஜன், அரவான், ஐந்து வீமனுக்கு சமமானவன் அரவான். அஞ்சு வீமனை ஒன்னா சேர்த்து அரவான். ஐந்து அர்ஜுனனுக்கு சமமானவன் அபிமன்னன், கடோர்கஜன், தொந்தி செட்டி. இப்படி பல பேரன்களை, இளம் பிள்ளைங்களை பலி கொடுத்து, அந்த பலியை கொடுக்கும்போது உன் மனம் எப்படி வாடி இருக்கும்? கொல்லன் உலை போல, கொல்லன் உலை போல கொதித்துதடி உன் மனது. என்ன கஷ்டம் வேண்டுமா அத்தை, என்ன கஷ்டம் வேண்டுமா? கொல்லன் உலைன்னா அந்த கடப்பறை மண்டிலாம் வடிக்கிறாங்கல்ல, அந்த உலை, அதுக்கு பேர் கொல்லன் உலைன்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தா தக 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 தகன்னு இருக்கும் நெருப்பு. அதுதான் இரும்பு வச்சாங்கன்னா பழுத்து அப்படியே எப்படி வளைச்சாலும் வளையும். அந்த உலை எப்படி கொதிக்குதோ இரும்பை தண்ணியை கூட மாற்றிடுவாங்க, வேற ஒரு பொருளை ஊற்றுவாங்க. அந்த கொல்லை உலை போல உன் வயிறு கொளிச்சுது, உன் உடம்பு நடுங்குச்சு, உன் மனம் சஞ்சலத்துப்பட்டது. ஆனால் இன்னும் எனக்கு கஷ்டமும் துன்பமும் வேண்டும் என்று வரம் கேட்கின்றாயே அப்படின்னு கர்ணன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறார். அதுக்கு என்ன சொல்றாங்க, கண்ணா, ஆண்டாள் வந்து உன்னுடைய முகமே தெரியாது, உன்னைத்தான் மணக மணந்து உன்னோடு தான் கொடுத்தன நடத்த வேண்டும், நீ தான் கணவனாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் ஸ்ரீவல்லிபுத்தூரிலே மனோபலத்தோடு தவம் செய்தாள். கொஞ்சம் கூட இது நடக்காதுன்னு நினைக்கல. நீ ஆண்டாளை பார்த்ததில்லை, ஆண்டாள் உன்னைதான் மணக்க வேண்டும் என்று தவம் இருந்து உன்னை மணந்தாள். அதனால அதே போல எனக்கு எனக்கு நீ மனோபலம் கொடுத்தாய், மன தைரியம் கொடுத்தாய், நானும் பாரத போரிலே வெற்றி பெற்றேன். அதனால கஷ்டங்களை துன்பங்களை நாம் அடைகின்ற போதுதான் இறைவனுடைய அருளை பெறலாம் என்பதுதான் இந்த கதை. இதை வந்து கதையல்ல, இது நடந்தது. அதனால இதை உணர்ந்து நாமளும் கஷ்டங்களை கண்டு கலங்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.